karur சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். karur கோட்டாட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பாலசுப்பிரமணியிடம் அலுவலகத்தில் தனது வேட்புமனு தாக்கல் செய்தார். இவருடன் அதிமுக எம்பி தம்பிதுரை, கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ கீதா ஆகியோர் உடனிருந்தனர். முன்னதாக தேர்தல் பரப்புரை தொடங்கிய போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் karur சட்டமன்ற தொகுதி கோடாங்கிப்பட்டியில் உள்ள பட்டாளம்மன் கோயிலில் வழிபாடு செய்தார். ஆரத்தி எடுத்து மேளதாளம் முழங்க பிரம்மாண்டமான வரவேற்புக்கு மத்தியில் அப்பகுதி மக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து கோடாங்கிப்பட்டியில் அதிமுக தேர்தல் பணிமனையை தொடங்கி வைத்த அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பரப்புரை மேற்கொண்டார். அங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் ஏராளமாக கார்களுடன் ஊர்வலமாக Rayanur, Thanthonimalai, Sungagate, Thirumanilaiyur, light house corner, உழவர் சந்தை, பேருந்து நிலையம் வழியாக சென்று karur கோட்டாட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பாலசுப்பிரமணியனிடம் அலுவலகத்தில் தனது வேட்புமனு தாக்கல் செய்தார்.
எம் ஆர் விஜயபாஸ்கர் எனும் நான் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிமுறை விதிமுறைகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன். இது மட்டும் கொடுத்தா போதுமா சார்?
சார், இங்க பாருங்க சார்.
கொடுங்க சார், அதெல்லாம் கொடுத்துட்றேன்.